Viewers, Mahanadi new promo இந்த இடத்துல காவேரி கிட்ட வந்து காவேரி நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்க தானே, என்னைக்குமே என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, நிவினை நீ மறந்துட்டே தானே அப்படின்றலாம் கேட்குறாங்க. காவேரி இதை கேட்டதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து என்னுடைய மனசுல நீங்க இல்லைன்றாங்க. நம்ம ரெண்டு பேருமே அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே பண்ணியிருக்கோம், அதனால தான் வந்து நான் எப்பயாச்சும் வந்து உங்களை விட்டு போறவதான் அந்த எண்ணம் தான் என்னுடைய மனசுல ஓடிக்கிட்டு இருக்க தவிர மற்றபடி என்னுடைய மைண்ட் தாட் வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட உடனே விஜய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி என்ன காவேரி எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு போறதுல தான் இருப்பியான்றாங்க. அப்படித்தான் இருந்து ஆகணுன்றாங்க. ஏன்னா நீங்களும் அதை தான் ஆசைப்படுறீங்க, இப்போ என்னடா புதுசாக ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. காவேரி எனக்கு நீ வேணும் காவேரி மனசுல நினைக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ, அப்புறம் உங்களோட லைஃப்பை விட்டு போயிட்டா நீங்க பிடிச்ச மாதிரி உங்க லைஃப்ல சந்தோஷமா இருங்கன்னு காவேரி சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜய் இருந்துட்டு என்ன இது, இவ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இப்படி எல்லாம் இருக்கான்னு நினைச்சா இப்போ என்னடா டோட்டலா இப்படி பேசுறா. காவேரி ஒரு வேளை வந்து நம்மளை வெறுப்பேற்றுறதுக்கு நம்ம ஃபீல் பண்றதுக்காக இப்படி சொல்லுவாளா இல்லையே, அப்படியே அவ சொல்ற மாதிரி தெரியல, என்னவா இருக்கும், நடக்கிற எந்த விஷயமே எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியலன்ட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல விஜய் என்ன பண்ண போறாங்க, காவேரி எப்படி சமாதானப்படுத்தி அவங்க கூட வாழ வைக்க போறாங்க, காவேரி விஜய் கூட வாழுவாங்களா இல்ல விஜயே வேண்டாம்னு சொல்லி வெறுத்து ஒதுக்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.